மயிலு மயிலுமயிலும் சேவலும் துணை ஜெய் ஸ்ரீராம் இன்று ஸ்ரீராம நவமி உலகத்து அனைத்து பெருமக்களுக்கும் ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமியின் அருளால் ஸ்ரீராம நவமி வாழ்த்துக்கள் ஸ்ரீமத் ராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் துவங்கி யுத்த காண்டம் ஈராக உள்ள பகுதிகளை சுருக்கமாகவும் விரிவாகவும் பிற்பகுதி கைகேயின் ஆணையோடு துவங்கும் பொது திருப்புகள் பாடலில் அருணகிரி அருளகிரி அருள் இருக்கிறார் அதை சப்த மாலிகா மாளிகா எனும் சாவேரி நாட்டக்குறிஞ்சி தன்யாசி மோகனம் முகாரி பூர்வி கல்யாணி மற்றும் மத்தியமாவதி ராகங்களில் ரூபக தாளத்தில் திருப்புகழ் ஆசிரியர் தெய்வ திரு பி ராமநாதன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஸ்ரீ காஸ்ரீ ராமதாஸ் அவர்கள் இசையமைத்து ஸ்ரீமதி சீதாலட்சுமி ராதாகிருஷ்ணன் அவர்கள் குரலில் குகஸ்ரீ காரா சங்கரதாஸ் அவர்கள் மிருதங்க இசையோடு இசைந்து பாடியுள்ளதை இந்த நன்னாளில் கேட்டு அயோத்தியாபதி ஸ்ரீ பாலராமரின் அருளை பெறுவோம் கரண் ராவணனின் தம்பி அவன் அந்த எல்லைக்கு காவலனாக இருந்தான் அவனிடத்தில் சென்று தன் துயரத்தை வெளியிட்டாள் சூற்பநகை மூக்கு அறுத்தவரை வேறறுக்கும்படி வேண்டினாள் கரண் போருக்கு புறப்பட்டான் அவன் படைவீரர் வீரர் பதினான்கு பேர் அவனை தடுத்து நிறுத்தி தாமே களம் நோக்கி சென்றனர் அவர்கள் முதல் பலியாயினர் அரக்கர் சேனை தடலென திரண்டு லக்ஷ்மணனை எதிர்க்க வந்தது லக்ஷ்மணன் போர் செய்ய துடித்தான் தன்னை அனுப்புமாறு வேண்டினான் தவம் செய்யும் முனிவர் அறக்கரளை அழிக்கும் பணியை ஒப்புவித்துள்ளனர் சந்தித்தார் சிங்கத்தை சூழ்ந்த யானை கூட்டம் போல கரண் படைகள் ராமனை சூழ்ந்தன அவர்களுக்கு திரிசிரா முத்தலையன் என்பவன் தலைமை தாங்கினான் அவனுடைய மூன்று தலைகளும் மூளைக்கு ஒன்றாக சென்று உருண்டன படை வீரர் அச்சம் கொண்டு சிதறி ஓடினார்கள் துடணன் என்பவன் அடுத்து தலைமை தாங்கினான் அவன் கரண் தம்பி அவனும் போர்க்களத்திலே மடிந்தான் பிறகு கரனே களம் நோக்கி தேரை செலுத்தினான் ராமனுக்கும் ராவணனுக்கும் நடக்க இருக்கும் போருக்கு முன் நிகழ்வாக கரனோடு நடந்த போர் அமைந்தது ராமர் ஒன்பது அம்புகளை ஒரு சேர கரண் மீது ஏவினார் அவற்றிற்கு எதிராக அம்புகளை செலுத்தி கரண் அவற்றை அறுத்து அழித்தான் அம்பு மழையினால் ராமரது உருவம் முழுவதையும் மறைத்து விட்டான் கண்டு தேவர்கள் நடுங்கினார்கள் ராமர் கொண்டு வேகமாக வளைத்தார் அது விட்டது வில் எழுந்து ராமர் ஆகிவிட்டார் அடுத்து என்ன நடக்குமோ என்று அஞ்சும் சூழ்நிலை ஏற்பட்டது பரசுராமரிடமிருந்து பெற்ற மாபெரும் வில்லை வருணனிடம் கொளித்திருந்தார் ராமர் அதற்காக கை நீட்டினார் ராமர் வருணன் கொண்டு வந்து சேர்த்தான் அந்த வில் கை கொடுக்க அதிலிருந்து ஏவிய அம்பு கரணின் உயிரை குடித்தது பயிற்றிலும் அடித்துக் கொண்டாள் வாக்கினால் எனினும் அந்த துன்பம் நீடித்திருக்கவில்லை ராமனை அடைய வேண்டும் என்ற ஆசை அவளை வெறி செய்தது ராவணனிடம் சென்று ராமனை பிடித்து தரும்படி கேட்கலாம் என்று நினைத்தவண்ணம் லங்கை நோக்கி விரைந்தாள் ராவணன் தன் அத்தானி மண்டபத்தில் கொலு தன்னை வெல்வாரும் கொல்வாரும் இன்றி தரணியை ஆண்ட காவலன் அவன் இலங்கை நகரின் வடக்கு வாயிலில் மூக்கிலும் செவியிலும் வந்தாள் அரக்க மகளிர் இதைக் கண்டு இறங்கி அழுதனர் ராவணன் தங்கை துணையின்றி போக்கற்று வந்திருப்பதை பார்த்து அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியவில்லை இலங்கை அரசன் கால்களில் விழுந்து புரண்டாள் வேந்தன கண்டு அதிர்ச்சியும் ஆவேசமும் கொண்டான் இடிபொலி போல பேர் ஆரவாரம் செய்து யாவர் செயல் என்று கேட்டான் காணிடை அடைந்து காவல் புரிகின்ற வீரர் இருவர் மன்மதனைப் போன்ற அழகு உடையவர் அவர்கள் மானிடர்தான் எனினும் மா இடர் செய்துள்ளனர் வாள் உருவி தடிந்தனர் என்றாள் மானிடருக்கு இ துணிவு வராது நீ ஏதோ பெரிய தவறு செய்திருக்கிறாய் அதனால் தான் அவர்கள் பொறுக்க முடியவில்லை இந்த எல்லைக்குச் சென்றிருக்கிறார்கள் நடந்தது அச்சமின்றி சொல் என்று கேட்டான் உருவிலே மன்மதனை ஒப்பர் தோல் வலிமையில் மேறுமலையை நிகர்ப்பர் முனிவர் வாழ்வில் அவர்கள் அக்கறை கொண்டவர் வில்லாத்தலும் வீரமும் உடைய அவர்கள் உன்னை துரிசாக மதிக்கின்றார்கள் அறக்கரை வேரோடு அழிக்க உறுதிபூண்டுள்ளனர் அவர்கள் தசரதன் புதல்வர் ராமன் லக்ஷ்மணன் என்பன அவர்கள் பெயர்கள் என்றாள் அங்கிருந்த நம் இனத்தவர் அவர்களை எப்படி விட்டு வைத்தனர் என்று கேட்டான் கரனும் தூஷணனும் என் குறையை கேட்டனர் பின் அவர்களை எதிர்த்து மாண்டு விட்டனர் என்றாள் நீ செய்த தவறு என்ன மூக்கும் செவியும் அதுக்கு நீ செய்த பிழையாது என்று கேட்டான் பெண்ணால் வந்து பெரும்பிழை என்றாள் வள் குடிபோன்ற மென்மை உடைய அந்த பேரழகியின் பாதம் தீண்ட இந்த பார் பாக்கியம் செய்தது அவள் பேர் சீதை என்று கூறி அவள் வடிவினை எல்லாம் பாராட்டத் தொடங்கினாள் அவள் அழகி தனித்தனியே சொல்லும் மாற்றல் எனக்கு இல்லை நாளையே நீ பார்க்க போகிறாய் அதனால் யான் எடுத்துச் சொல்ல தேவையில்லை இந்திரன் இந்திராணியை பெற்றான் ஈசன் உமையைப் பெற்றான் தாமரை செங்கனான் செந்திருவை பெற்றான் சீதையை நீ பெற்றால் நீதான் அவர்களை விட மேன்மை பெற்றவன் ஆவாய் அன்னவன் தன்னை சேர்க்கவே அவளை அணுகினேன் அந்த ராமன் தம்பி இடையிலே புகுந்து மூக்கறிந்து விட்டான் அப்பொழுதே என் வாழ்வினை முடித்துக் கொண்டிருப்பேன் சொல்லிவிட்டு உயிரை விட துணிந்தேன் என்று சொல்லி முடித்தாள் இதைத்தான் தாக்க மறுக்கொரு திருப்புகழில் மூத்த அரக்கன் ராவணனோடு இயல்பு ஏற்றிவிட என்று ஏற்றிவிட்டாள் சீதையைப் பற்றி ராவணனிடம் அவள் பற்ற வைத்த நெருப்பு அவனை சுட்டெரித்தது சீதையின் பால் சிந்தை இழந்த அவன் அவள் நினைவாகவே மாறிவிட்டான் ராமனால் உயிரிழந்த தன் தம்பி கரணையும் மறந்தான் தன் தங்கையின் மூக்கைத் தடிந்த லக்ஷ்மணன் மீது கொண்ட பகையையும் மறந்தான் அதனால் தனக்கு நேர்ந்த பழியையும் மறந்தான் தான் பெற்றிருந்த வரங்களையெல்லாம் மறந்தான் சூர்ப்பனகை சொல்லி கேட்ட மங்கையை மட்டும் அவனால் மறக்க முடியவில்லை சீதையின் நினைவு ஒரு பக்கம் மானம் ஒரு பக்கம் இரண்டில் சீதையின் நினைவே வெற்றி கொண்டது மயிலுடைய சாயலாலை வஞ்சித்து எயிலுடைய இலங்கையில் சிறை வைப்பதற்கு முன் தன் இதயமாகிய சிறையிலே வைத்தான் சீதை அடைந்தால் தவிர தன் துன்பம் தீராது என்று முடிவுக்கு வந்தான் தனியனாக விமானம் ஏறி ஐம்புலன்களை அடக்கி தவநிலையிலே இருந்த மாரிசன் இருந்த இடத்தை அடைந்தான் ராவணன் வந்து அடைந்ததும் என்னவோ என்று அச்சம் கொண்டான் மாரிசன் கரிய மலை போன்ற ராவணனை எதிர்கொண்டு வரவேற்று உபசாரங்கள் செய்து இந்த மனத்துக்கு என் இருக்கை நோக்கி வந்த கருத்து யாது என்று கேட்டான் கரணும் தூஷணனும் உயிரிழந்தனர் என்றான் இதைவிட அவமானம் வேறு என்ன இருக்கிறது சுமந்தாய் இருந்தாய் கேட்டால் தவம் செய்கிறேன் என்கிறாய் ஒருவன் கட்டமைந்த வில்லால் இருவர் உயிரி பருகினான் வெம்பிய மனத்தோடு வேகின்றேன் அவர்கள் எனக்கு ஒப்பிலர் என்பதால் போர் செய்ய தயங்குகிறேன் பகழம் போன்ற செவ்வாய் வஞ்சியை இவ்வப்ப உன் துணை நாடுகிறேன் இப்படி நீதான் தீர்த்துள்ள வேண்டும் மாமா என்றான் எரியும் நெருப்பிலே அரக்கை உருக்கி செவியிலே கொட்டியது போல இந்த சொற்கள் கடுமையாக இருந்தன காதுகளை பொத்திக்கொண்டு கொண்டு அச்சம் நீங்கி சினத்தோடு சீரிய உரைகள் பேசினான் மாரிசமாமன் நீ நின் வாழ்வை முடித்தாய் மதியற்றாய் நீ தேடிக்கொண்ட அழிவு இன்று அது ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுகின்றது செவிக்கு இன்னா எனினும் உனக்கு இதம் வேண்டி இவை சொல்கிறேன் நீ தவம் செய்து பெற்ற செல்வமெல்லாம் அவமே அழிக்கின்றாய் எழுந்தவி மீட்க முடியுமா அறவழியில் ஈட்டிய செல்வத்தை அநீதிக்கு அழிக்கிறாய் பெரும் மனைவியை கவர்வது உன் பேராண்மைக்கு இழுக்காகும் பாவமும் பழியும் சேரும் உன் கூட்டமே அழியும் கரண் உன்னை விட அதிகம் ஆற்றல் மிக்க சேனை கொண்டவன் அவனை எதிர்க்க முடியாமல் தேரோடு மாண்டான் இராதன் என்பவனை விட வலிமை உடையவர் யார் இருக்கிறார்கள் கதி என்ன ஆயிற்று என் தம்பியான சுபாகவும் என் தாயாகிய தாடகையும் ராமன் நம்புக்கு ஆற்ற முடியாமல் உயிர் விட்டனர் அவன் முன் நின்று போர் செய்ய முடியாமல் நான் உயிரிழத்து ஓடி வந்து விட்டேன் நினைத்தாலே நெஞ்சு நெடுங்குகிறது ஆற்றல் மிக்க அந்த ராமனோடு நீ மோதிக்கொள்கிறாய் என்று நினைக்கும் பொழுது அச்சம் மிகுகிறது அற்பசுகங்களுக்கு ஆசைப்பட்டு உன் ஆயுளை இழக்காதே என்று அறிவுரை கூறினார் நீ அறிவுரை கூற அமைச்சன் இடும் கட்டளையை ஏற்று நீ நடந்து கொள்ள வேண்டும் நீ ஒரு வீரன் தலைமையிடும் கட்டளையை தலைமையில் தாங்க வேண்டுமே தவிர மற்றைய நிலைமைகளை எல்லாம் நீ பேசக்கூடாது உயிருக்கு அஞ்சி நீ ஏதேதோ உளர்கிறாய் என் அழிவுக்காக நான் சிறிதும் கவலைப்படவில்லை மூத்தவன் என்பதால் மூதுரை வழங்குகிறேன் என்றான் ஏற்கனவே ராமன் கொன்றதற்கு தண்டகவனத்திலே இரண்டு அரக்கரோடு சென்றிருக்கிறேன் வந்துவிட்டேன் என்றான் வஞ்சனையால் தான் அவளை வெல்ல வேண்டும் மாயமான வடிவத்திலே சென்று அப்பெண் மானை மயக்கு பெண்ணாகி அவளுக்கு பொன்னிறம் மிகவும் பிடிக்கும் நீ பொன்மானாய் உருவிடு அவள் முன் பாய்ந்து ஓடு அவள் இம்மானை பிடித்து தருக என்பால் அதை முடியாது அவனுக்கு ஓட்டம் காட்டு அவன் அம்பு விட்டால் லக்ஷ்மணா சீதா என்று அவன் லக்ஷ்மணன் காவல் நீங்கும் என் ஆவல் ஓங்கும் என்றார் மாரிசன் தன்னை பற்றி கவலைப்பட்டான் மறுத்தால் ராவணன் விடுவான் ராமனை எதிர்த்தால் அவன் அம்புக்கு இரையாக வேண்டுவதுதான் மரணம் என்பது அவனை கூவி அடைப்பதையும் உணர்ந்தான் நச்சு பொருகியிலே அகப்பட்ட மீன் தப்ப முடியாது அந்த குளத்தில் இருந்தாலும் சாவு கரையில் குதித்தாலும் சாவு இருதலை கொள்ளி எறும்பு ஆனான் இந்த இடத்தில் மகாபாரதம் தான் நினைவிற்கு வருகிறது கர்ணன் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று எண்ணுகிறான் ஆம் பஞ்ச பாண்டவரோடு சேர்ந்து ஆறு பேர் ஆனாலும் துரியோதனாதிகள் நூறு பேரோடு சேர்ந்தாலும் எப்படியும் சாவு நிச்சயம் என்று நினைக்கிறார் இருப்பினும் செஞ்சோற்று கடனுக்காக நூறோடு சேர்ந்தான் அதுபோல வீரமரணம் அடைய முடியாமல் போயிற்றே என்று வருந்தினான் மாரீச்சன் ராமன் அம்புக்கு எறையாவது தனக்கு உயர்வு தரும் என்று அமைதி கொண்டான் வேறு வழியில்லை பொன்மான் உரு கொண்டான் அந்த நன்மான் ஆகி சீதி முன் சென்றான் மானை கண்ட சீதை அதனை பிடித்து விளையாட விரும்பினாள் பொன்னாலான மேனியும் மரகதத்தால் ஆகிய கால்களும் செவிகளும் புதுமையாயிருந்தன லக்ஷ்மணன் அதன் பொய்மையை கூறி விளக்கினான் சீதை அந்த மானை பிடித்து தரும்படி ராமனிடம் வேண்டினாள் ராமன் மனைவியின் வேண்டுகோளை மதித்தான் இப்படியும் ஜீவன்கள் இருக்கலாம் இவை அபூர்வ பிறவிகள் என்று விவாதித்தான் மானைக் காட்டுக என்று சீதையிடம் ராமன் கூறினான் லக்ஷ்மணனும் பின் சென்றான் ஆசை பெற அந்த மான் விழித்தது ராமன் அதன் அழகை கண்டு வியந்தான் அதனால் நமக்கு என்ன ஆக வேண்டியுள்ளது என்று லக்ஷ்மணன் கூறி மறுத்தான் இந்த மாயமானின் பின்னே அரக்கர் ஒளிந்திருப்பார் என்றும் சொல்லி பார்த்தான் இயற்கைமானாக இருந்தால் இதனை பிடிப்பதும் மாயமானாக இருந்தால் இதனை மடிப்பதும் என் செயல் என்று ராமன் கூறினார் தானே சென்று பிடித்துத் தருவதாயும் பருணசாலையில் சீதைக்கு காவலாய் லட்சுமணனை இருக்குமாறு கூறி வில்லும் மம்பும் ஏந்தி அதன் பின் சென்றான் அது ஓட்டம் காட்டியது கிட்டுவது போல காட்டி எட்டி எட்டி சென்றது அது மாயமான் என்பதை ராமன் உணரத் தொடங்கினான் லக்ஷ்மணன் முன்கூட்டி உரைத்தது குறித்து வியந்தான் அவனை பாராட்டினான் மாரிசனும் ராமனை நெடுந்தூரம் விலக்கிவிட்டதால் தன் கடமை முடிந்துவிட்டது என்று உணர்ந்தான் இனி அவன் அம்புக்கு தப்ப முடியாது என்பதால் தப்பித்துக் கொள்ள நினைத்தான் அதனால் வானை நோக்கி பாய்ந்தான் அவனுக்கு முடிவு தன் கூறிய அம்பினை ராமன் செலுத்தினான் மாயமான் மாய்ந்தது மாரீசன் அதனின்று வெளிப்பட்டு விழுந்தான் ராவணன் சொல்லிக் கொடுத்தபடி ராமன் குரலில் ஆ சீதா லக்ஷ்மணா என்று குரல் கொடுத்து அழைத்து பின் உயிர் விட்டான் ராமனுக்கு அவன் சூழ்ச்சி விளங்கியது கூப்பிட்ட குரலில் ஏதோ சூழ்ச்சி இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தான் விரைவில் பர்ணசாரியை நோக்கி விரைந்தான் லக்ஷ்மணன் விழிப்போடு காவல் புரிமான் என்ற நம்பிக்கையோடு இருந்தான் எனினும் சூழ்ச்சி உருவெடுப்பதற்கு முன் திரும்புவதில் வேகம் காட்டினான் மாரீசன் கோவில் சீதையின் செவியில் பட்டது ராமனுக்கு ஏதோ கேடு நிகழ்ந்து விட்டது என்று தவறாய் நினைத்தாள் மானை பிடித்துக் என்று சொன்னது எவ்வளவு பரவீனமான செயல் என்பது எண்ணி நொந்து கொண்டாள் வெளியில் நின்று கொண்டிருந்த இளையவனை நோக்கி அண்ணல் அலரைக் கேட்டு நீங்கே நின்று கொண்டிருக்கிறாயே தகுமா என்று கண்டித்தாள் ராமனை எதிர்த்து வெல்வார் எவரும் இல்லை என்பது எனக்கு தெரியும் அவனுக்கு ஒன்றும் ஆகாது என்று உறுதியாக சொன்னான் லக்ஷ்மணன் உலர் பல நாள் பழகிய நீ உடன்பிறப்பு என்று ஒருமையுடைய நீ சிறிதும் பலராமல் அஞ்சாமல் இருக்கிறாயே இங்கே நீ செயலற்றி இருந்தால் நெருப்பில் விழுந்து என் உயிரை யான் விடுவது உறுதி என்ற ஆசியத்தை அதற்கு மேல் அவனால் அங்கு நிற்க முடியவில்லை இருந்தாலும் இழிவு நீங்கினாலும் இழவு என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தான் கழுகின் வேந்தன் காவல் இருக்கிறது என்ற நம்பிக்கையிலே குரல் வந்த திசை நோக்கி ஓடும் முன் தரையில் கோடிட்டு இதை தாண்டி நீங்கள் வரக்கூடாது என்று சீதையிடம் கூறி ஓடுகிறார் இந்த நிகழ்வைத்தான் தற்பொழுது கேட்ட பாடலில் இனிமையோடு வரும் மாய மாரிசமான் ஆவி கொலைய தூஷணா வீரர் போர் மால என்ற வரிகளிலே வர்ணித்திருக்கிறார் அருணகிரி பெருமாள் முருகாசரணும் இந்த பாடலின் ரசமாக இருப்பதனால் பாடலின் பிற்பகுதியின் விளக்கத்தை பார்ப்போம் கிடைத்த பணத்திற்கு தக்கபடி எல்லாரும் ஆசை பெண்களின் வசப்பட்டவனான அடியேனும் ஈடேறும்படி அருள வேண்டும் மாதாவும் எனது மொழி வழமாமல் காண் நீ ஏகு என என்னுடைய பேச்சு தட்டாமல் நீ காற்றிற்கு செல்வாயாக என்று நேர் ஓத ஒளிவு மறைவு இல்லாமல் பேச இசையும் மொழி தவறாமலே ஏகி மா மாதும் இளையோனும் சொன்ன சொல்லி தட்டாமல் லக்ஷ்மியின் அவதாரமான சீதா பிராட்டியும் தம்பி லக்ஷ்மணனும் கூடவர வர காட்டிற்கு சென்று இனிமையோடு ஒரு மாய மாரீச்சமான ஆவி கொலைய காண இனிய உருவத்தோடு வந்த மாயையில் வல்ல மாரீச்சனாம் மானின் உயிர் மாழ வரு கர தூஷண வீரர் போர் மாழ எதிர்த்த கரண் தூஷணன் ஆகிய வீரர்கள் சண்டையிட்டு மடியே இறுகி நெடு மரம் ஏழும் தூளாகவே வாலி உயிர் சீவி நெருங்கி உயரமாய் வளர்ந்திருந்த மராமரங்கள் ஏழும் பொடிபொட்டு அழிய வாலியின் உயிரை கொவித்து நீக்கி அனுமனோடு கவி கூட வாராக நீர் ஆழி அணை செய்து ஹனுமனோடு மற்ற வானரங்களும் கூடிவர கடலாகிய நீர் பெருக்கை அணை போட்டு அடைத்து அணைந்தனில் ஏறி மா பாவி ஊர் மேவி அந்த அணை மீது சென்று மகா பாவியாகிய இராவணனின் இலங்கா புலியை அடைந்து அவுனர் கிளைகட நூறி ஆதாள மா கோப நிருதேசன் அரக்கர் கூட்டம் முழுவதும் மால குடியாக்கி ஆலகால் விஷம் போன்று கடும் வந்த அரக்கர் தலைவன் ராவணனின் அருணமணி திகழ் பார வீதா கரா சிவந்த ரத்னங்கள் பதிக்குப் பெற்றதும் நனத்ததும் உயரைச் சின்னமாக விளங்குவதுமான மோலிய ஒருவதும் ஓர்கனை வீழவே மோது போராடி அடல் மருகா பத்து கிரீடங்களும் ஒரே அம்பினால் அற்றி விழும்படி தாக்கிய போர் வலிமைமிக்க மருகனே குமரேசா மேலாய வானோர் பெருமாளே குமரேசனே தேவர்களின் பெருமாளே அடியேனும் ஈடேறும்படி அருள வேண்டும் மாரிசன் தாடகியின் மகன் சுவாகுவின் சகோதரன் அகத்தியரால் அடக்கனாக சாபம் பெற்றவன் விஸ்வாமித்திரின் யாகத்திற்கு இடையூறு செய்ய ராமன் அக்னி அஸ்திரத்தால் சுவாகவை கொன்று வாயு அஸ்திரத்தால் மாரீசினை கடலிலே வீழ்த்த அவன் தென்கரையில் தவம் செய்து வந்தான் ராவணனின் வேண்டுகோளின்படி மாய மானாகி ராமனால் அடிபட்டு சீதா லக்ஷ்மணா என்று சத்தமிட்டு இறந்தவர்